அல்ப மனிதர்களுக்கு ஆசீவக சித்தர்கள் எச்சரிக்கை பதிவு. மலைக்காடுகள், மலைகள், அந்த இயற்கை சூழலியலை கெடுத்து கேவலம் காம சுகத்துக்காகவும் அல்ப எண்ணங்களுக்காகவும் அல்ப வாழ்வுக்காகவும் வாழும் அல்ப மனிதர்களுக்கு ஆசீவக சித்தர்கள் எச்சரிக்கை பதிவு. அங்கிருந்து வெளியேறிவிடுங்கள். இயற்கையின் சீற்றம் கோரத்தாண்டவமாடும், பூமி உள்வாங்கும், நிலச்சரிவுகள் ஏற்படும். மலை ஓரங்களில், மலைக்கு கீழ் எங்கு இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எங்கு எந்த மூலையில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அதனால் ஆசீவக சித்தர்கள் எச்சரிக்கை பதிவு, வெளியேறிவிடுங்கள். ஆற்றுப்படுகை, வெள்ள நீர் வரும் ஆற்றுப்படுகையிலும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அங்கு சுயநலமாக வாழும் அல்ப மனிதர்களாகிய உங்களுக்கு இரவு நேரங்களில், சாத்தான் நேரங்களில் பிரபஞ்சம் வையகம் மனிதர்களை காவு வாங்கும், கொன்று குவிக்கும். இது ஈசத்துவம். அந்த இறை எனும் பரம்பொருள் அவரோட ஆணைக்கிணங்க தான் நடக்குது. மனிதர்களை கொன்று குவிக்க ஆயத்தமாயிட்டாங்க. தப்பி பிழைத்து கொள்ளுங்கள்.